கிரிக்கெட்டில் டெஸ்ட் டுவெண்ட்டி என்ற புதிய வடிவம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் விதிமுறைகள் என்னென்ன, அதில் விளையாடப் போவது யார் உள்ளிட்டவை குறித்து விரிவாக பார்க்கலாம்.
கிரிக்கெட்டின் ஆன்மாவும் அடையாளமும் டெஸ்ட் போட்டிகள்தான். நூற்றாண்டு கடந்த சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றை டெஸ்ட் போட்டிகள்தான் சுமந்து நிற்கின்றன. ஆரம்பத்தில் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடப்பட்ட நாட்களில் கால நிர்ணயம் எல்லாம் கிடையாது. வெற்றி தோல்வி ஏற்படும் வரை விளையாடிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு டெஸ்ட் போட்டி பத்து நாட்கள் ஆடப்பட்ட வரலாறு எல்லாம் உண்டு. பரிணாம வளர்ச்சியுடன் இருந்தால் மட்டுமே நடைமுறையில் நிலைத்திருக்க முடியும் என்ற இயற்கையின் நிதியப்படி காலப்போக்கில் டெஸ்ட் போட்டிகள் எவால்வ் ஆகின. பல நாட்கள் விளையாடப்பட்ட டெஸ்ட் ஐந்து நாட்களாக சுருக்கப்பட்டன. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு தொன்னூறு ஓவர்களாவது வீசப்பட வேண்டும் என விதிமுறைகள் மாற்றப்பட்டன. பகலில் மட்டுமே விளையாடப்பட்ட டெஸ்ட் பகலிரவு போட்டியாக பிங்க் பந்துகளில் நடத்தப்பட்டன. இப்படி பல மாற்றங்கள் செய்யப்பட்டாலும் வர்த்தக ரீதியில் கிரிக்கெட்டின் முக்கிய தளமாக விளங்கும் இந்தியாவில் இப்போதைய இளம் தலைமுறையினரிடையே டெஸ்ட் போட்டிகள் மீதான ஈர்ப்பு குறைந்துதான் வருகிறது. சமீபத்தில் அகமதாபாத்தில் நடந்த இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் இடையே நடந்த முதல் டெஸ்டில் மைதானம் காலியாக இருந்ததே இதற்கு சாட்சி. ஒருநாள் போட்டிகள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டை போரிங் ஃபார்மேட்டாக பார்க்கும் இன்றைய இளம் தலைமுறையினர் டி டுவெண்டி, டி டென் ஃபார்மேட்டுகளையே விரும்புகின்றனர். இப்படிப்பட்ட இளம் தலைமுறையினர் மத்தியில் டெஸ்ட் கிரிக்கெட்டின் அழகியலையும் ஆழத்தையும் நவீன முறையில் கொண்டு சேர்க்க டெஸ்ட் டுவெண்டி என்ற புதிய ஃபார்மேட் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டெஸ்டையும் டி டுவெண்ட்டியையும் இணைத்து இந்த புதிய வடிவ கிரிக்கெட்டை விளையாட்டு ஆர்வலர் கௌரவ் பஹிர்வானி அறிமுகம் செய்துள்ளார். கிரிக்கெட் ஜம்பவான்கள் Clive Lloyd, de Villiers, Hayden, Harbhajan Singh test twenty கிரிக்கெட்டிற்கான ஆலோசனை குழுவில் உள்ளனர். இந்த ஃபார்மேட்டின் விதிமுறைகளை பார்த்தோம் என்றால் டெஸ்ட் போட்டிகள் போல் ஒரு அணி தலா இரு இன்னிங்ஸ் விளையாடும். ஒரு இன்னிங்ஸுக்கு இருபது ஓவர் வீசப்படும். மொத்தமாக ஒரு போட்டியில் எண்பது ஓவர் ஒரே நாளில் வீசப்படும். டெஸ்ட் போட்டிகள் போல் வெற்றி, தோல்வி, டிரா, டை உள்ளிட்ட முடிவுகள் அறிவிக்கப்படும். குறிப்பாக இந்த போட்டியில் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட வீரர்கள்தான் விளையாடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கவுள்ள இந்த தொடரில் இந்தியாவிலிருந்து மூன்று அணிகள், லண்டன், துபாய், அமெரிக்காவிலிருந்து தலா ஒரு அணி என மொத்தமாக ஆறு அணிகள் பங்கேற்கின்றன. ஒரு அணிக்கு எட்டு இந்திய வீரர்கள், எட்டு வெளிநாட்டு வீரர்கள் இடம்பெற உள்ளனர். தற்போது ஜூனியர் லெவலில் மட்டுமே டெஸ்ட் டுவெண்டி கிரிக்கெட் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ஃபார்மேட் இளம் வீரர்களுக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டின் அடிப்படையை புரிந்து கொள்ள உதவும் என கிரிக்கெட் ஜம்பவான்கள் தெரிவித்துள்ளனர். ஜூனியர் அளவில் டெஸ்ட் டுவெண்டி போட்டி ஹிட்டானால் சீனியர் அளவிலும் இந்த ஃபார்மேட் கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.